வணக்கம் ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும் அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் ஏவகிரி என்ற பர்வதத்துக்கு அருகே உள்ள கிராமத்தில் பிறந்த சுதன்மன் என்னும் அந்தணர் இருந்தார் அவர் மனைவி சுதேகை கற்பில் சிறந்தவளாக திகழ்ந்தார் கணவன் மனைவி இருவருக்கும் தர்ம மார்க்கத்தில் அதிக ஈடுபாடு உண்டு நித்திய கருமாக்களை விடாது நடத்தி வந்தனர் அதிதிகளை உபசரிப்பதிலும் துன்பப்படுபவர்களுக்கு உதவுவதிலும் அவர்கள் சிறந்து விளங்கினர் தம்பதிகள் இருவரும் சிவபெருமானிடம் பக்தி பூண்டு அவரை தினமும் வழிபட்டு வந்தனர் இத்தனை நற்குணங்களுடன் கூடியவர்களாக இருந்தாலும் புத்திர பேரு இல்லாத அவர்கள் வருந்தினர் சுதேகை அவ்விஷயத்தில் பெரிதும் பட்டு கொண்டிருந்தால் கணவனிடம் தன் குறையை பற்றி அடிக்கடி கூறி வருந்தினால் பிரியே எனக்கு மட்டும் இதில் வருத்தமில்லை என எண்ணுகிறாயா நாம் செய்யாத தருமம் இல்லை ஏனோ பகவான் நமக்கு இந்த ஜென்மத்தில் அந்த பாக்கியத்தை அளிக்கவில்லை சம்சார மாயையில் சிக்கி திரும்ப திரும்ப பிறவி சூழலில் அகப்படுவதை விட்டு பகவானின் பாதார விந்தங்களில் மனதை செலுத்து என்று அவளுக்கு பலவாறு ஆறுதல் சொன்னார் சுதன்மன் ஒருநாள் தெரிந்தவர் ஒருவர் வீட்டுக்கு அவர்கள் இருவரும் சென்றிருந்தனர் அவ்வீட்டு பெண்களுடன் சுதேகை உரையாடி கொண்டிருந்தபோது போது அவர்களில் ஒருத்தி அவளை மலடி என இடித்து கூறிவிட்டாள் அதனால் வேதனை அடைந்த சுதேகை வீடு திரும்பியதும் தன்னிலை பிறர் பரிசகிக்கும்படி இருக்கிறதே என சொல்லி கண்ணீர் விட்டால் சுதேகை பிறர் எதை சொன்னாலும் அதை நாம் லட்சியம் செய்யக்கூடாது அவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக நாம் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார் சுதன்மன் சுவாமி இப்படி ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லாத இந்த ஜென்மம் எதற்கு அதைவிட நான் உயிரை விடுவதே மேல் என்று விரக்தியோடு கூறினாள் சுதேகை அதை கேட்டு விட்ட சுதன்மன் பிரியே அம்மாதிரி எதுவும் அவசரப்பட்டு முடிவு தேடிக்கொண்டு விடாதே இன்று பூஜை முடிந்ததும் பகவானையே கேட்போம் என்று தேற்றினார் அன்றைய பூஜை முடிந்ததும் இரு மலர்கள் கொண்ட பொட்டலங்களை பகவானின் பாதங்களில் சமர்ப்பித்து விட்டு பக்தி சிரத்தையோடு வேண்டி கொண்டு ஒரு பொட்டலத்தை எடுத்தார் அதை பிரித்ததும் பிள்ளை இல்லை என்பதை அறிவிக்கும் மலரே இருப்பதை கண்டனர் சுதேகை மடம் ஒடிந்து விட்டால் அதற்காக அவரை மறுமணம் செய்து கொள்ளுமாறு தூண்டினாள் சுவாமி நான் தான் பிள்ளை இல்லாத மலடியாக இருக்கிறேன் அதற்காக உங்கள் வம்சம் சன்னதியற்று அழிந்து போக வேண்டுமா நல்ல பெண்ணாக ஒருத்தியை பார்த்து மனம் செய்து கொள்ளுங்கள் என்றாள் சுதேகை என்ன வார்த்தை கூறினாய் உன்னை விட்டு இன்னொருத்தியுடன் இல்லறம் நடத்துவதா இனி அந்த யோசனையை மறந்துவிடு என்று கடிந்து கொண்டார் சுதன்மன் சுதேகையோ கணவனை விடவில்லை திரும்ப திரும்ப வற்புறுத்தினால் சுவாமி என் பொருட்டு தாங்கள் தோஷமுடையவராக இருக்க வேண்டாம் எப்படியும் மனம் செய்து கொண்டு சன்னதியை விருத்தி செய்யுங்கள் வேறு பெண்ணுடன் இல்லறம் நடத்த வேண்டுமே என வருந்த வேண்டாம் என் சகோதரர் குமாரதி குசுமை இருக்கிறார் அவளை மணந்து கொள்ளுங்கள் என்றாள் சுதன்மன் சிரித்தார் சுதேகை ஏதோ ஒரு வேகத்தில் நீ இப்படி பேசுகிறாய் நன்றாக யோசனை செய்தால் நீயே இதற்கு சம்மதிக்க மாட்டாய் உன் வார்த்தைப்படி நான் வேறு பெண்ணை ஏன் குசுமையையே மணந்து கொள்கிறேன் என்று வைத்து கொள் நாளடைவில் அவளிடம் உனக்கு அசூயை உண்டாகும் அவளுக்கு பிள்ளை பிறந்து விட்டாலோ நான் உன்னை கவனிக்காது அவளிடமே சுற்றுகிறேன் என எண்ணுவாய் அதனால் நாம் இருவருக்கும் மனஸ்தாபம் ஏற்படும் இதெல்லாம் வேண்டாத வீண் வேலைகள் என்றார் சுவாமி நான் எல்லாவற்றையும் யோசித்து தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன் வேறு பெண்ணாக இருந்தால் நீங்கள் சொல்வது போல் நடக்கலாம் குசுமை என் சகோதரன் மகள் அல்லவா அவளிடம் நான் ஒருபோதும் விரோதம் பாராட்ட மாட்டேன் என் விருப்பத்துக்கு சம்மதியுங்கள் என்றாள் அவள் மனைவியின் வற்புறுத்தலுக்கு இணங்கி சுதன்மன் குசுமையை மணந்தார் வீட்டுக்கு புதுமண பெண்ணை அழைத்து வந்தபோது சுதேகை அவளை பிரியத்தோடு வரவேற்றார் அவளை மிகவும் அன்போடு நடத்தி வந்தாள் எல்லா வேலைகளையும் தானே செய்து வந்தாள் சுதன்மன் குசுமைக்கும் சிவ பூஜை போதித்து நாள் தவறாது பூஜை செய்து வருமாறு சொன்னார் குசுமை ஒவ்வொரு நாளும் புதிதாக மண் எடுத்து வந்து நூற்றி ஒரு லிங்கங்களை செய்து அவற்றை பூஜை செய்வாள் பூஜை முடிந்ததும் லிங்கங்களை அருகிலுள்ள தடாகம் ஒன்றுக்கு எடுத்து சென்று அங்கே சேர்த்து வந்தால் இப்படியாக தினமும் நடந்து வந்தது கொஞ்சம் கொஞ்சமாக குசுமை பூஜித்து வந்த லிங்கங்களின் எண்ணிக்கை அதிகரித்து லட்சத்தை எட்டியது அதனால் சந்தோஷமடைந்த சிவபெருமான் பெருமான் அவள் கர்ப்பமாகும்படி அனுகிரகித்தார் குசுமை கருவுற்று அழகிய ஆண்மகளை பெற்றால் அக்குழந்தைக்கு சுப்பிரியன் என்று பெயரிடப்பட்டது சுதன்மன் அடைந்த மகிழ்ச்சியை விவரிக்க முடியாது குழந்தையிடம் அதிக பிரியம் கொண்டு அவரை கொன்றினார் நாட்கள் செல்ல செல்ல சுதேகை உள்ளத்தில் மெல்ல பொறாமை தள தூக்கியது தனக்கு கிட்டாத பாக்கியத்தை குசுமை பெற்றிருப்பதால் அவளிடமே கணவன் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பதாகும் அதனால் தன்னை அலட்சியப்படுத்தி வைத்திருப்பதாகவும் எண்ணத் தொடங்கினால் அவள் உள்ளத்தில் தலைதூக்கிய தூக்கிய பரவுவதற்கு ஏற்ப சில சம்பவங்களும் நடந்தன சுதன்மன் வீட்டுக்கு வந்தவர்கள் எல்லோரும் குழந்தையை கொண்டாடியதோடு குசுமையை பாராட்டி சென்றனர் அந்த வார்த்தைகளை கேட்டபோது அவள் உள்ளம் வேதனையால் துடித்தது குமாரன் வளர்ந்து பெரியவரானார் அவருக்கு தகுந்த இடத்தில் ஒரு பெண்ணை பார்த்து மனம் செய்து வைத்தனர் பெற்றோர்கள் வீட்டிலேயே நிலவும் சந்தோஷம் சுதேகைக்கு பொறுக்கவில்லை தான் புத்திர பாக்கியமின்றி அனைவராலும் ஒதுக்கப்பட்டிருக்க இளையால் எல்லோராலும் கொண்டாடப்படுகிறாளே என்று உள்ளூரம் அருகினால் மூத்தவள் மகிழ்ச்சியின்றி ஏதோ பறிகொடுத்தவளே போன்று துக்கத்தோடு நடமாடுவதை கண்ட குசுமை அவளிடம் பற்றி விசாரித்தால் அக்கா உங்களுக்கு என்ன குறை இருக்கிறது ஏன் இவ்வாறு வருத்தப்பட்டு வருகிறீர்கள் வீட்டிலே மழலை செல்வம் நடமாடவில்லையே என்று வருந்தி என்னை மனம் செய்து கொள்ள செய்தீர்கள் உங்கள் எண்ணமும் நிறைவேறியது குமாரன் பெரியவனாகி அவருக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டோம் நமக்கு இனி ஒரு குறையும் இல்லை சதா பகவானின் நினைவிலேயே லயித்திருப்பதுதான் நமக்குள்ள காரியம் என்று அறிவுறுத்தினாள் குசுமை சுதேகை அவளுக்கு தகுந்த பதில் சொல்லவில்லை ஏதோ சமாதானம் கூறி அனுப்பிவிட்டால் பொறாமையால் நிறைந்த மனதோடு தன் அறிவையும் இழந்துவிட்டாள் என்றே சொல்லலாம் இளையாளின் குமாரன் உயிரோடு இருக்கும் வரை தனக்கு நிம்மதி ஏற்படாதென்று தீர்மானித்து அவரை கொன்றுவிடுவது என்று முடிவு செய்தால் ஒரு நாள் இரவு யாரும் அறியாது மகனும் அவர் மனைவியும் படுத்துறங்கும் அறைக்குள் நுழைந்தால் சுதேகை இருவரும் அயந்து உறங்கிக் கொண்டிருந்தனர் சுதேகை மனதிலே சிறிதும் இரக்கம் இல்லாதவளாய் குமாரனை பல துண்டுகளாக செதித்து அந்த துண்டுகளை எடுத்து சென்று ஒருவரும் அறியாமல் குசுமை பூஜித்த லிங்கங்களை சேர்ப்பித்து வைத்திருக்கும் தடாகத்தில் போட்டுவிட்டு வந்துவிட்டாள் காலையை கண்விழித்த மருமகள் பக்கத்திலே படுத்திருந்த கணவரை காணாது திடுக்கிட்டு எழுந்தால் எங்கும் இரத்தம் தேங்கியிருப்பதையும் மாமிச துண்டுகள் சிதறிக் கிடப்பதையும் கண்டாவல் பதப்படைத்து உள்ளே ஓடினால் குசுமையும் சுதம்மனும் சிவபூஜையில் ஈடுபட்டனர் பெரியவளான சுதேகை உள்ளே ஏதோ காரியத்தில் ஈடுபட்டிருந்தால் அவளிடம் ஓடிவந்த மருமகள் அம்மா உங்கள் குமாரனை காணவில்லை படுக்கையில் ஒரே ரத்தமாக தேங்கி கிடக்கிறது ஆங்காங்கே துண்டுகள் இறைந்து கிடக்கின்றன என்றாள் ஐயையோ என்ன நடந்துவிட்டது தெய்வமே என்று பதப்படைத்து அழுவது போல் நடித்தாள் சுதேகை பூஜை முடிந்து குசுமையும் சுதன்மனும் எழுந்து வர இரண்டு ஜாமங்கள் ஆயின சுப்பிரியனுக்கு நேர்ந்த கதியை கேட்டபோது அவர்கள் இருவரும் மனம் ஒடிந்து போய்விடவில்லை சாஷாத் கைலாசநாதனே நமக்கு குழந்தையை கொடுத்தார் அவரை பாதுகாப்பது அவருடைய பொறுப்பல்லவா குமாரனுக்கு என்ன துன்பம் நேர்ந்திருந்தாலும் அவரை எழுப்பி தருவது பகவானுடைய பொறுப்பு நம் வசத்தில் எதுவும் இல்லை என்றனர் போல் குசுமை தான் பூஜை செய்த லிங்கங்களை எடுத்துக்கொண்டு தடாகத்தில் சேர்ப்பித்து வர புறப்பட்டால் லிங்கங்களை குலத்திலே சேர்ப்பித்து விட்டு திரும்பிய அம்மா என்று அழைக்கும் குரல் கேட்டது திடுக்கிட்டு திரும்பினாள் குசுமை குளத்தின் நடுவில் சுப்பரியன் எழுந்து வருவதை கண்டால் குசுபைக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை அம்மா நான்தான் சுப்பிரியன் இறந்து போன நான் உன் பூஜை பலத்தால் உயிர் பெற்று எழுந்து வருகிறேன் நானும் உன்னுடன் வீட்டுக்கு வருகிறேமா என்று கூறினார் சுப்பரியன் குசும்பை ஆனந்தத்தால் உள்ளம் பூரிக்க ஓடிப்போய் மகனை அணைத்து கொண்டால் அப்போது தடாகத்திலே ஏதோ சப்தம் கேட்டது இருவரும் திரும்பி பார்த்தன நீரிலிருந்து சிவபெருமாள் தோன்றினார் குசும்பை இத்தனை காலமாக என்னை பூஜித்து வந்த நீ ஒருபோதும் துயரமடைய நான் அனுமதிக்க மாட்டேன் சுதேகை உன் மீது பொறாமை கொண்டு சுப்பிரியனை கொன்று உடலை துண்டுகளாக சேதித்து தடாகத்தில் எரிந்துவிட்டால் என் அனுகிரகத்தால் உன் மகன் பிழைத்து எழுந்தான் அந்த பாதகி தான் செய்த கொடுமைக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும் சூலாயுதத்தால் அவள் உடலை துண்டு துண்டாக வெட்டி எரியப் போகிறேன் என்றார் குசும்பை மகனை அருகில் இழுத்து நிறுத்தி பகவானை பணியுமடி தெரிவித்தால் பின் அவளும் நமஸ்கரித்து பிரபோ தங்கள் தரிசன பாக்கியத்தால் நாங்கள் தன்னியர்களானோம் சுதேகை என் கணவரின் மூத்த மனைவி என்ற உறவோடு என் அத்தையும் ஆகிறாள் அவள் செய்த அபசாரங்களை தாங்கள் என் பொறுத்து அணித்து அவளுக்கு அருள வேண்டும் அவள் செய்த அபசாரத்தால் தான் தங்களை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றோம் தங்களை பார்த்த மாத்திரத்திலேயே அவள் மனதில் உள்ள களங்கம் நீங்கிவிடும் என்று வேண்டினாள் குசும்பை குசுமை உன் வார்த்தைகளை கேட்டு நான் பெரிதும் மகிழ்ச்சி உனக்கு இன்னல்களை இழைத்த சுதேகைக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று கோரும் உன் நல்ல எண்ணத்தை பாராட்டுகிறேன் இன்னும் ஏதேனும் என்றால் கேள் என்றார் ஈசன் பிரபோ அப்படியானால் இன்னொரு வரம் கொடுங்கள் எனக்கு தரிசனம் கொடுத்த கோலத்திலேயே இங்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள வேண்டும் என்றாள் பகவான் அவ்வாறே அருளி அந்த தடாகத்தையே ஆலயமாக கொண்டு குஸ்மேசர் என்ற திருநாமத்தோடு அங்கே எழுந்தருளினார் குசுமை மிகுந்த ஆனந்தத்தோடு குமாரனை அழைத்துக்கொண்டு வீடு திரும்பினால் சுப்ரியனை கண்டதும் சுதேகியின் முகம் வெளிறிவிட்டது அவளை பயப்பட வேண்டாம் என்று குசுமை தேத்தி நடந்த விருதாந்தங்களை தெரிவித்தாள் அதை கேட்டதும் சுதன்மன் முதலானோர் வியப்படைந்து பகவானை தியானித்து அவரது அருட்கடாஷத்தை போற்றினர் ஈசன் அவர்களுக்கும் தரிசனம் கொடுத்து சுகத்தோடு வாழ்ந்து வருமாறு அருளினார் சுதேகை மனதில் உள்ள பொறாமை நீங்கியவளாய் கணவன் குசுமை சுப்ரியன் மருமகள் ஆகியோருடன் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தாள் இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்கிரீன்ல வர வீங்கிற ஐகானை கிளிக் பண்ணுங்க அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும் அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி